Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினியை வசப்படுத்தி ஏவல் அனுப்பக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை வேறு யாராவது வந்து இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது வந்து இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, இந்த மாதிரியான அவங்களோட பேச்சை கேட்டுட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, ஆனால் நிறையா பூஜைகள் அவங்களும் மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, என்னென்னமோ செய்ய சொல்கிறாங்க, நாங்களும் செய்து பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வரமாட்டேது சாமி, இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த முறைகள் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக துறையில் இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக நிறைய பேர் எங்கள்கிட்ட வர்றாங்க. நாங்களும் பல விதமான பூஜை முறைகள் ப பண்ணி பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கை மேலே பலன்கிறது பார்க்க முடிய மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறதுனால தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடவே சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா மோகினியை வந்து வசப்படுத்தி ஏவல் அனுப்பி பிரிந்து சென்ற கணவனையோ அல்லது மனைவியோ மீண்டும் அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு முறை இது. இதை வந்து இப்போ இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, எப்போ பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைனா அமாவாசை நாள் அன்னைக்கு பண்ணலாம், இல்லைனா மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான நாட்களில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து கொத்தான் கிழங்கு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த கொத்தான் கிழங்கை வந்து நீங்கள் முறையாக வந்து எடுத்து சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து அலஞ்சி விதை, சரிங்களா, இந்த இரண்டையும் சேர்த்து தைலம் இறக்கி வச்சுக்கிட்டு இது கூடயே வந்து சிறிதளவு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கன் பால், சரிங்களா, வெள்ளருக்கு செடியில் இருக்கக்கூடிய அந்த இலையை எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு பால் மாதிரி வடியும். அதை வந்து சிறிதளவு அது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்து அதை வந்து பதனப்படுத்தி வச்சுக்கணும். சரிங்களா? பதனப்படுத்தி வச்சுக்கிட்டு ருத்ர பூமியிலிருந்து, சரிங்களா, இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் வந்து சிறிதளவு சேகரித்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சாம்பலில் வந்து இந்த தைலத்தை வந்து விட்டு நீங்கள் வந்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? அந்த பாவையில் வந்து இப்போ வந்து பிரிஞ்சு போனவங்க வந்து உங்களுடைய கணவனாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆண் பாவை பிடிக்கணும், இல்லை பிரிஞ்சு போனவங்களோட மனைவியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெண் பாவை பிடிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து பாவைகள் வந்து பிடிச்சு அந்த பாவைகளுக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துக்கணும். சரிங்களா? அலங்காரங்கள்லாம் செய்துட்டு முடிந்த அளவு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா அலங்காரமுமே பச்சை பச்சை நிறத்தில் இருக்கணும். பச்சை வர்ண பட்டு துணி, பச்சை வர்ண வளையல், பச்சை வர்ண பொட்டு, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த பூஜை வந்து வீட்டுக்கு வெளியே ஆற்றங்கரையோரமாகவும் ஏரிக்கரையோரமாகவும் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு, மிக விரைவில் பலன்கிறது பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரியான இடங்களில் வந்து சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு அந்த இடத்துல நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து வெள்ளை நிற காட்டன் துணியில், சரிங்களா, ஒரு ஒன்றுக்கு ஒன்று அளவில் வந்துட்டு வெள்ளை நிற காட்டன் துணியில் வந்து நான் இந்த வீடியோ ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு கீழே வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை வந்துட்டு நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த பாவை வந்து அதற்கு மேலே வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்து இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து நீங்கள் வந்து அமாவாசை நாள் அன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? தினமுமே மந்திர உச்சாரணங்களை கொடுக்கணும். இந்த மாதிரி மந்திர உச்சாரணங்கள் செய்து நீங்கள் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக வந்து இதை எடுத்துகிட்டு போய் இந்த பாவையை வந்து அந்த எந்திரத்தோட, அதாவது வந்து இந்த காட்டன் துணியில் எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கீங்களா, அதோடு எடுத்துகிட்டு போய் அதோட வந்து சுருட்டி எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர், அதாவது வந்து பிரிஞ்சு போனவங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, அவங்க எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ரபூமியிலையோ இல்லை முச்சந்திலையோ இந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்துட்டு போக வரக்கூடிய பாதையாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து அவங்க போகாத இடத்துல கொண்டுட்டு போய் பிரயோகப்படுத்தி விட்டுறக்கூடாது. அவங்க போக வரக்கூடிய இடமா இருக்கணும். அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஓரமாக வந்து குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ள ஊற்றி விட்டுட்டு அதற்குள்ளே இந்த பாயை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவர்களுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு முறையாக அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவையோ ஆயிரத்தி எட்டு தடவையோ அங்கே உச்சாடனம் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்த சென்ற நபர் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ வெகு விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி உங்களை தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.